ஸ்ரீராம் நகர்ல இருக்கிற பூர்ணமாங்கிறவங்களுக்கு 2 மருமகள்கள் இருக்காங்க. மூத்த மருமக பேரு சரோஜா, இளைய மருமகள் நிகிதா. இவங்க 2 பேருமே அக்கா தங்கச்சியா இருந்தாலும் சரோஜா கிராமத்திலே வாழ்ந்தவ, நிகிதா நகரத்துல வளர்ந்தவ. ஆனா 2 பேரும் ஒரே வீட்டுக்கு மருமகள்களா வந்திருக்காங்க. அப்படி ஒரு நாள், இங்க பாருங்கம்மா, அக்கா தங்கச்சியா இருக்கிற நீங்க 2 பேருமே இந்த வீட்டுக்கு மருமகள்களா வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா. அதை கேட்ட பூர்ணமாவோட கணவர் சங்கரராவ்,
ஆமாமா, எனக்கு கூட ரொம்ப சந்தோஷம். சின்ன வயசுல இருந்து ஒன்னா வளர்ந்தவங்க நீங்க. அதனால எல்லா விஷயத்திலயும் ஒத்துமையா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்மா, எப்பவும் சண்டை போடாம அன்பா ஒத்துமையா இருக்கணும். அத்தை, இத நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. நாங்க எப்பவுமே அன்பா ஒத்துமையா இருப்போம். ஆமா ஆண்டி, அக்கா எப்பவுமே அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க, அதனால எந்த பிரச்சனையும் வராது. என்ன நிக்கிதா, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், ஆன்ட்டின்னு சொல்ற. உன் அக்கா மாதிரி அத்தைன்னு சொன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். முயற்சி பண்றேன் ஆன்ட்டி. சரி சரி, என் பையங்க வர நேரமாச்சு, 2 பேரும் போய் சமையல் செய்யுங்க போங்க. பூர்ணமா இப்படி சொல்லவும் 2 பேருமே சமையல் அறைக்கு போறாங்க. நிகிதாவுக்கு சமையல் தெரியாது. ஆனா சரோஜா நல்ல பழமையான உணவுகளையும் சமைக்க கூடியவ. எல்லாரும் இப்ப சாப்பிட உட்கார்ந்திருக்காங்க. அப்ப சரோஜாவோட கணவன் சாகர்,
அப்பா, இந்த முள்ளங்கி குழம்பு இன்னைக்கு ரொம்ப டேஸ்டா இருக்குல்ல? என்னம்மா இப்பெல்லாம் ரொம்ப அருமையா சமையல் செய்றீங்க.
அப்படியா சொல்ற கிஷோர், நீ எதுவும் சொல்லவே இல்ல.
ஆமா அம்மா, அண்ணா சொன்னதெல்லாம் உண்மைதான். சாப்பாடு ரொம்ப ருசியா இருக்கு.
அது சரி, பொண்டாட்டிங்க வந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பாடு நல்லா இருக்குன்னே சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி எப்பவாவது சொல்லிருக்கீங்களா?
இல்லம்மா, இப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு. அதான். <laughs> உங்க அம்மாவுக்கு எப்படிப்பா இதெல்லாம் இவ்வளவு நல்லா சமைக்க தெரியும்? இதெல்லாம் சரோஜாவோட சமையல். ஏ சாகர், நீ புண்ணியம் பண்ணி பிறந்தவன்பா. என்ன இதெல்லாம் அண்ணி செஞ்சதா? அண்ணி நீங்க சூப்பர். கொஞ்சம் உங்க தங்கச்சிக்கும் இதெல்லாம் கத்து கொடுத்தா நல்லா இருக்கும்.
சரி சரி, சாப்பிடுங்க. நிகிதா, உனக்கு குழம்பு ஊத்தவா? அக்கா, தினமும் இதே சாப்பிடணுமா? எனக்கு இது வேண்டாம், இந்த புள்ள நீங்களே சாப்பிடுங்க, நான் பீஸா ஆர்டர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்ன நிக்கிதா அங்கிருந்து எழுந்து போயிடுறா. பூர்ணமாவுக்கு கொஞ்சம் கோபம் வந்தாலும் சின்ன பொண்ணாச்சேன்னு அமைதியா இருந்துடுறாங்க. அடுத்த நாள் காலையில, பொண்ணுங்களா எங்க இருக்கீங்க? வாசல்ல யாராவது கோலம் போடுங்க. அத்தை, நான் காஃபி போட்டுட்டு இருக்கேன், ஒரு 5 நிமிஷத்துல வந்து நானே கோலம் போட்டுட்டு வரேன் அத்தை. நீ சமையல் அறையில இருக்கியா சரோஜா? சரி சரி, இரு இரு. நிக்கிதா, நீ வாமா, வந்து கோலம் போடு. கோலமா? ஐயோ ஆன்ட்டி, எனக்கு அதெல்லாம் போட வராது. என்னம்மா நீ வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், ஒரு வேலை கூட செய்யறதில்ல. நாங்க சமைக்கிறதே சாப்பிடுறதில்ல, எப்பவும் ஆர்டர் பண்ணிக்கிட்டு இருக்க. உங்க அக்காவை பாரு, எவ்வளவு அழகா வீட்டை பராமரிச்சு ருசியா சமைக்கிறா. அவளை பார்த்து இது எல்லாத்தையும் கத்துக்கமா நீ.
வாட், என்னால இதெல்லாம் செய்ய முடியாது ஆண்டி அப்படின்னு சொன்ன நிக்கிதா அங்கிருந்து கிளம்பிடுறான். பூர்ணமாவுக்கு இதெல்லாம் பார்த்து ரொம்ப கோபம் வருது. மத்தவங்க எல்லாரும் இத பார்த்துட்டு நிக்கிறாங்க. ஏ கிஷோரு, உன் பொண்டாட்டிய ஒழுங்கா மரியாதையா நடந்துக்க சொல்லு, இல்லனா எதுவும் நல்லா இருக்காது பாத்துக்க.
சரி சரி விடுமா, சின்ன பொண்ணு தானே, கொஞ்சம் கொஞ்சமா கத்துப்பா.
நானும் அப்படித்தான் இவ்வளவு நாள் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா கல்யாணமாகி 6 மாசம் ஆச்சு, இன்னும் கொஞ்சம் கூட மாறாம இருக்கா. அத்தை, அவ நகரத்திலே வாழ்ந்தவ, அதனால்தான் அவ இப்படி இருக்கா. பாருமா, எனக்கு அவ மேல எந்த கோபமும் இல்ல. ஆனா ஒரு பொண்ணு வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் கத்துக்கணும்ல. சரிங்க அத்தை, நான் சொல்லி புரிய வைக்கிறேன். அதுக்கப்புறம் கிஷோரும் நிக்கிதாவுக்கு சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்றான். ஆனாலும் நிக்கிதா கிட்ட எந்த மாற்றமும் வரல. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் சரோஜா ஆர்கானிக் ஃபுட் பிசினஸ் தொடங்கணும்னு ஆசைப்படுறா. ரொம்ப நல்ல யோசனைமா, உன் சமையல் ரொம்ப அருமையா இருக்கும். இந்த தொழில ஆரம்பிச்சா நமக்கும் உதவிகரமா இருக்கும். ரொம்ப நன்றி அத்தை, நாளைக்கே இதுக்கு உண்டான வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா. நிக்கிதா, உன் அக்காவை பாத்தியா எப்படி பணம் சம்பாதிக்கவும் அருமையா யோசிக்கிறா. இதெல்லாம் நீயும் கத்துக்கணும். ஆன்ட்டி, எத்தனை தடவை சொல்றது, அக்கா வேற நான் வேற. நீங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க தானே, ஆனா ஒரு விஷயத்துல கூட உங்களுக்குள்ள ஒற்றுமை இல்ல. உனக்கு போய் நான் நல்லது சொன்ன பாரு, என்னைய சொல்லணும். பூர்ணமா இப்படி திட்டிட்டு போகவும் நிக்கிதாவுக்கு பயங்கரமா கோபம் வருது. எப்படியாவது அக்காவுக்கு போட்டியா ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் சென்டர் ஆரம்பிக்கணும்னு முடிவு செய்யறா. ரெண்டு பேரோட கடையும் ஒரே நாள்ல பக்கத்து பக்கத்துல தொடங்குது. அப்ப அங்க வர ஊர் மக்கள், பூர்ணமாவோட மருமகங்க ரெண்டு பேரும் சாப்பாடு கடை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆமாமா, ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி தான், ஒன்னா பிளான் பண்ணி ஆரம்பிச்சிருக்காங்க போல. ஆமா வதனா, ஆனா ஒருத்தர் கிராமத்து உணவு, இன்னொருத்தர் நகரத்து உணவுன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம எல்லாரும் போய் உடனே ருசி பார்க்கணும் போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அந்த ரெண்டு உணவு கடைகளுக்கும் செல்றாங்க. முதியவர்கள் சரோஜாவோட கடைக்கு செல்ல, இளைஞர்களும் குழந்தைகளும் நிக்கிதாவோட கடைக்கு போறாங்க. சரோஜாவோட சமையல் ரொம்பவே ருசியா இருக்கு. பருப்பு, சுண்டக்காய் பொரியல், புளியோதரை, பழைய கால ருசி ஞாபகத்துக்கு வருது. உண்மைய சொல்லு வதனா, அவ்வளவு சுவையா இருக்கா?
டேய் மச்சான், நிகிதா அக்காவோட நூடுல்ஸ், மோமோஸ், பர்கர் எல்லாம் இவ்ளோ டேஸ்டா இருக்கேடா. ஆமாடா, சூப்பர் டேஸ்ட்.
இப்படி அந்த காலனில இருக்க எல்லாருமே அந்த ரெண்டு கடைய பத்தி பேசிக்கிறாங்க. ரெண்டு பேருடைய தொழிலும் நல்லா போயிட்டு இருந்தாலும் ரெண்டு பேருக்கு இடையில போட்டியும் அதிகரிக்குது. நிக்கிதா, உன்னோட ஃபாஸ்ட் ஃபுட் காரணமா நம்ம காலனில இருக்க பிள்ளைங்களோட ஆரோக்கியம் கெட்டு போகுது. நீ மணிக்கணக்கா உட்காந்து சமையல் செஞ்சுட்டு இருக்க, சீக்கிரமா சாப்பிடணும்னு தான் என் கடைக்கு வராங்க. சமைக்க கொஞ்சம் லேட் ஆனாலும் நான் அவங்களுக்கு ஆரோக்கியமான உணவு தான் கொடுக்கறேன். ஆனா சின்ன பிள்ளைங்களும் இளைஞர்களும் என் கடைக்கு தானே வராங்க, அப்படின்னா என்னோட சாப்பாடு தான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு.
உன்னோட சாப்பாடு வேணா அவங்களுக்கு பிடிச்சிருக்கலாம், ஆனா அது அவங்களுக்கு உடம்புக்கு ஹெல்த்தான ஃபுட்டான்னு யோசிச்சு பாத்தியா? என்ன ஆரோக்கியத்தை பத்தி நீ மட்டும்தான் யோசிப்பியா? சாப்பிடுறதுக்கு கொஞ்சமாவது டேஸ்டா இருக்கணும். ரெண்டு பேரும் சரியாதான் பேசிக்கிறீங்க. ருசியும் முக்கியம்தான், ஆனா அதனால உடம்புக்கு எதுவும் கெடுதல் ஆகிடவும் கூடாது. ஆமா அத்தை, நீங்க சொல்றது ரொம்ப சரி. அதனால தான் நான் ஆர்கானிக் பொருட்களை மட்டும் பயன்படுத்துறேன். ஆர்கானிக் நல்லதுதான், ஆனா விலை அதிகம். அதனால தான் உன் கடைக்கு வெறும் வயசானவங்களா வர்றாங்க. அந்த வயசானவங்களுக்கு தான் ஆரோக்கியத்தோட அருமை தெரியும் நிக்கிதா. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உன் கடைக்கு வர்ற குழந்தைங்களோட பெற்றோர்கள் வந்து உன்னையவே குறை சொல்வாங்க பாரு. சரி சரி, அப்போதைக்கு பாத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லே சில குழந்தைகளுக்கு வயித்து வலி, உடல்நல கோளாறுன்னு வருது. அந்த குழந்தைங்களோட பெற்றோர்கள் எல்லாம் நிக்கிதா கிட்ட வந்து பேசுறாங்க. நிக்கிதா, என் குழந்தை உன் கடையில வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் அவளுக்கு காய்ச்சல் வந்துடுச்சு. ஆமாமா, இனிமே உன்கிட்ட எதுவும் வாங்க மாட்டோம். ஐயோ, நீங்க என்ன சொல்றீங்க? நான் அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான உணவு தான் கொடுத்தேன். அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுமா. இனிமே என் பிள்ளைங்க உன் கடைக்கு வர மாட்டாங்க. ஆமாமா, இதுக்கப்புறம் இங்க இருக்க பிள்ளைங்க யாரையும் உன் கடைக்கு வர விட மாட்டோம். நான் சொல்றத கேளுங்க. இப்படி நிக்கிதா சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே அவங்க எதையும் கேட்காம கிளம்பிடுறாங்க. இதனால நிக்கிதா மனம் உடைஞ்சு வீட்டுல இருக்கவங்க கிட்ட பேசுறா. அக்கா, நீ சொன்னது உண்மை ஆயிடுச்சு. பிள்ளைங்க என் கடையில சாப்பிட்டு உடம்பு சரியில்லாம இருக்காங்க. எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குக்கா. அதுதான் நிக்கிதா நான் அன்னைக்கே சொன்னேன், ருசியை விட ஆரோக்கியம் முக்கியம்னு. ஆனா இதை நான் எதிர்பார்க்கவே இல்ல. என் பிசினஸ் இதனால மொத்தமா முடிச்சு போயிடுச்சு. பரவாயில்ல, வருத்தப்படாத. நீ கத்துக்கிறேன்னு சொன்னா ஆரோக்கியமான ஃபாஸ்ட் ஃபுட் எப்படி செய்யறதுன்னு நான் சொல்லித்தரேன். ஃபாஸ்ட் ஃபுட்ல கூட ஆரோக்கியம் இருக்குமா அக்கா? இருக்கும் நிக்கிதா, நீ மனசு வச்சு கத்துக்கிறேன்னா எல்லாமே சாத்தியம்தான். சரி அக்கா, எனக்கும் இப்ப ஆரோக்கியமான உணவு கொடுக்கணும்னு ஆசையா இருக்கு. நான் கத்துக்கிறேன். நிக்கிதா, முதல் தடவையா உன்னோட மாற்றத்தை நான் பாக்குறேம்மா. ரொம்ப சந்தோஷம். நல்லா கத்துக்கோமா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்தே ஆரோக்கியமான ஃபாஸ்ட் ஃபுட் மற்றும் ஆர்கானிக் ஃபுட்டை தயாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு அப்புறம்,
வாவ் நிக்கிதா, இப்போ உன் கடையில இருந்து நல்ல ஆரோக்கியமான உணவு வருது. ஆமா ஆமா, உன்கிட்ட இருந்து நல்ல மாற்றம் தெரியுது.
இந்த மாற்றத்துக்கு காரணம் என்னுடைய அக்கா தான். இப்ப நானும் கிராமத்து உணவு கத்துக்க தயாரா இருக்கேன். கண்டிப்பா உனக்கு சொல்லித்தரேன் தங்கச்சி. பாத்தீங்களா, இப்பதான் நீங்க ரெண்டு பேரும் உண்மையான அக்கா தங்கச்சி மாதிரி ஒத்துமையா இருக்கீங்க. இனிமே நீங்க எல்லாரும் சொல்றத நான் கேப்பேன். ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுறத நானும் நிறுத்திடுறேன்.
சரி சரிம்மா, இப்பவாது எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தீங்களே.
ஆமாங்க, சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் சிரிச்சு சந்தோஷப்படுறாங்க. நகரத்து தங்கையோட நவீன உணவு ஆரோக்கியமா மாறி கிராமத்து அக்காவோட பாரம்பரிய உணவோட சேர்ந்து காலனில நல்ல வியாபாரம் ஆகுது.
காந்தம்மாக்கு உடம்பு சரியில்லாததுனால பட்டணத்துல இருக்க சின்ன பொண்ணு ஹாசினி வீட்டுக்கு வந்தா. சின்ன பொண்ணு ஹாசினி வந்தோடனேயே காந்தம்மாவோட கண்கள்ல இருந்து ஆனந்த கண்ணீரே வந்தது. ஆனா சின்ன பொண்ணு ஹாசினி என்னவோ அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அவங்க அம்மா இப்படி இருக்காங்கன்னு கூட பார்க்கல. அம்மாடி ஹாசினி, வந்துட்டியாம்மா? எனக்கு உடம்பு முடியல, ரொம்ப நாளா உன்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டே இருந்தேன். நானே கிளம்பி அங்க வந்து உன்னை பார்க்கலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். பரவாயில்லம்மா, அம்மாவை பார்க்கறதுக்கு நீயே அங்க இருந்து கிளம்பி வந்துட்ட. எங்க நீ வந்திருப்பையோன்னுட்டு பயந்துட்டு தான் பதறி அடிச்சு நான் இங்க வந்துட்டேன். நான் தான் பட்டணத்துக்கு போயிட்டேன்ல, அங்க வந்து பார்க்கறது இம்பார்ட்டண்டா என்ன? அங்கேயாவது என்ன நிம்மதியா வேலை பார்க்க விட மாட்டியா? எனக்கு தான் உடம்புக்கு முடியலன்றேனே, உன்னை பார்க்கணும்னு இருந்தது, அதனாலதாம்மா. வயசானா இதெல்லாம் சகஜம்தான். இப்போ உடம்புக்கு முடியல, இது வலிக்குது அது வலிக்குது, இதெல்லாம் வரி பிரச்சனை எல்லாம் சகஜம்தான். அதுக்குன்னு வருவீங்களா என்ன அங்க பாக்குறதுக்கு? இதெல்லாம் தப்பு. என்னம்மா ஹாசினி இப்படியெல்லாம் பேசுற? இந்த அம்மா மேல உனக்கு பாசமே இல்லையா? இப்படி கடுமையா பேசுற? ஆ, அதெல்லாம் கரெக்டு தான். ஆமா, உன் முதல் பொண்ணு எங்க போயிருக்கா காணும்? அவ எனக்கு உதவியா இருக்கா. எனக்கு உடம்புக்கு முடியலன்னு அவ தான் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு ரொம்ப பிஸியா இருக்கா. உன்கிட்ட கூட சொன்னாலாமே எனக்கு உடம்புக்கு முடியலன்னுட்டு. வீட்டு வேலை வேலை செய்யறதுன்னு எல்லா பொறுப்பையும் அவளே எடுத்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா என்னால. அதை நினைக்கும் போதுதான் ரொம்பவும் வருத்தமா இருக்கு. உன்னை படிக்க வச்சுட்டோம், வெண்ணிலா உன்னால படிக்கல. நீ அவளை பத்தி யோசிச்சு நீ சம்பாதிக்கிறதுல கொஞ்சம் பணம் கொடுத்தீனா அவ ஏதாவது வியாபாரம் வச்சாது பொழைச்சுப்பா இல்லம்மா. அக்கா தானே, அக்காக்கு உதவி செய்யலைன்னா எப்படி சொல்லு? எல்லாமே உங்க இஷ்டம் தானா? ஆ, கொஞ்சம் சம்பாதிக்க ஆரம்பிச்சா பணம் கேட்டுடுவீங்களே. அது நான் பட்டணத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு உழைச்ச பணம். அத முக தெரியாதவங்களுக்கு எல்லாம் அப்படியே தூக்கி கொடுத்துருவேன்னு நினைச்சீங்களா? நான் எவ்வளவு உழைச்சிருப்பேன்னு யோசிக்க மாட்டீங்க? அவ உன் அக்காமா, அதாவது உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? ஏன் இந்த அம்மாக்காக அக்காக்கு எதுவும் செய்ய மாட்டியா என்ன? ஏன் இவ்வளவு பிடிவாதமா இருக்க ஹாசினி நீனு? அப்பப்பப்பா, எப்ப பார்த்தாலும் அவளுக்கே ஏத்த மாதிரி பேசுறீங்க. போதும் போதும், உங்க பெரிய பொண்ணை பத்தி நீங்க புகழ்ந்ததெல்லாம். அவளுக்குன்னு என்ன இருக்கோ அதை பார்த்துக்கிட்டு அவ போகட்டும், என்கிட்ட ஏன்? பாவம், ஆனா அவ அப்படி இல்ல. எப்பயோ தங்கச்சி நல்லா இருக்கணும், தங்கச்சி இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு உன்னை பத்தி கவலைப்படுவா அப்படின்னு ஹாசினியும் காந்தம்மாவும் பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் வெண்ணிலா அங்க வந்தா. வரும்போது தலையில ஒரு கூடை முழுக்க டொமேட்டோ எடுத்துட்டு வந்துட்டு இருந்தா. அதை பார்த்த காந்தம்மா அவகிட்ட, என்னம்மா வெண்ணிலா இவ்ளோ டொமேட்டோ எடுத்துட்டு வந்திருக்க, எதுக்குமா? அம்மா, ரங்கையா அண்ணன் இருக்காருல்ல, அவர் தினமும் அவரோட தக்காளி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டா ஒரு 1/4 கிலோ தக்காளி தினமும் இலவசமா தரேன்னு சொன்னாருமா. அப்ப நான் இந்த மாதிரி அவளை தக்காளி வித்தே பணத்தை பாத்துக்க சொல்லுங்க, அதுக்கு எதுக்கு ஏன் காசெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஹா ஹாசினி, நல்லா இருக்கியா? அம்மா என்னது சம்பளம் பணம்னுட்டு என்னென்னவோ பேசிக்கிட்டு இருக்க. முதல்ல நீ எப்படி இருக்க? ஹா, அப்படியே உனக்கு தெரியாத மாதிரி நடிக்காத. நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசா உனக்கு எதுக்கு கொடுக்கணும்? நான் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருக்கேன். அத உன்ன மாதிரி ஆளுங்க ஈஸியா தட்டிட்டு போக விடுவேனா என்ன? என்ன நீ இப்படியெல்லாம் பேசுற ஹாசினி? ஏன் தான் இப்படி சின்ன சின்ன வேலை செஞ்சு பொழைச்சுக்கிறேனே, அப்ப எதுக்கு உன்னோட சம்பளம் எனக்கு தேவை? நீ என்ன பேசுறேன்னே எனக்கு புரியல. அம்மா, இவ என்னம்மா சொல்றா, உங்களுக்காவது தெரியுமா? அவ என்னென்னமோ பேசுறாளே. அம்மா, நீ இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறல, அதான் கொஞ்சம் காசை உன் தங்கச்சி கிட்ட கேட்டேம்மா. அதுதாம்மா கேட்டேன். எதுக்குமா இப்படி எல்லாம் பண்ற நீனு? அப்படி கேக்குறதுனால என்ன தப்பு இருக்கு? அவ நல்லா படிச்சு இப்ப சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கா, நமக்கு செய்யாம அதனால உரிமையில தானே கேட்டேன், தப்பே இல்லையேம்மா. இதுல என்னம்மா இருக்கு? வேண்டாமா, அந்த காசு நமக்கு வேண்டாம். நம்ம கேட்டு அவ கொடுக்க கூடாது, அவளுக்கே கொடுக்கணும்னு தோணுனாதாம்மா அப்படின்னு வெண்ணிலா கேட்டதோ பக்கத்துலயே இருந்த ஹாசினிக்கு கோவம் அதிகமாச்சு. பக்கத்துல இருந்த பாத்திரத்தை விசிறி அடிச்சா ஹாசினி கோவத்துல ரொம்ப உக்கிரமானா. போதும், நிப்பாட்டுங்க. அப்பா, உங்க தொல்லை தாங்க முடியாம ஃபோன் பண்ணிட்டே இருந்தீங்களேன்னு வந்ததுக்கு நல்லாவே நான் அவமானப்படுத்திட்டீங்க ரெண்டு பேரும். இனி உங்க வீட்டுக்கே நான் வரமாட்டேன், உங்களை பார்க்கவும் மாட்டேன். எப்படியோ இருந்துட்டு போங்க, என்னையே டார்ச்சர் பண்ணி வர வைக்கிறீங்க. ஏய் ஹாசினி, இப்ப ஏன் இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க? நான் என்ன சொன்னேன்னு இப்படி எல்லாம் கோவப்படுற ஹாசினி நீனு? ஆ என்ன சொல்றதா? இங்க பாரு, இனி உனக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல. இந்த வீட்டு பக்கம் நான் வரவே மாட்டேன், என் வீட்டுல தான் நான் இருப்பேன் அப்படின்னு ஹாசினி அவளோட அக்கா மேலேயும் காந்தம்மா மேலேயும் பயங்கரமா கோவப்பட்டு கோச்சுக்கிட்டு வீட்டை விட்டு போயிட்டா. ஹாசினி போனதுக்கு அப்புறமா காந்தம்மா பயங்கரமா அழ ஆரம்பிச்சாங்க அவளை நினைச்சு. ஏந்தா என் வாழ்க்கை இப்படி இருக்கும்? என் பொண்ணுக்கு ரெண்டு பேரும் ஒத்துமையா சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சேன். பெரிய பொண்ணை படிக்க வைக்க முடியலன்னு சின்ன பொண்ணை ஆசை ஆசையா படிக்க வச்சா அவ இப்படி மாறி வந்து நிக்கிறா. குடும்பத்துக்கு உழைப்பா, குடும்பத்துல இருக்க அக்காவையும் பார்த்துப்பா நினைச்சேன். ஆனா அவ அப்படி இல்லையே. அம்மா வருத்தப்படாதீங்கம்மா, ஏம்மா இப்படி எல்லாம் அழுதுறீங்க? நான் தான் உங்களுக்கு இருக்கிறேன், நான் உங்களை பார்த்துப்பேம்மா. சரி விடுங்க, இப்ப சாப்பிட்றதுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, பண்ணித்தரேன். ஏதாவது பண்ணுமா, சாப்பிட்றதுக்கு ஏதாவது பண்ணு. அப்படி வெண்ணிலாவும் காந்தம்மாவும் பேசிக்கிட்டு இருக்கும் போதுதான் ரங்கையா வந்தாரு. வரும்போது அவர் கையில ஒரு பாயையும் எடுத்துட்டு வந்திருந்தாரு.
என்னம்மா வெண்ணிலா, நீ வெறும் கையோட வந்திருக்க, சாப்பிட ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல? ஒரு பரோட்டாவாவது வாங்கிருக்க கூடாது? உங்க அம்மாவுக்காவது ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கலாம்லம்மா?
இல்ல வேண்டாம் சித்தப்பா, அம்மாக்காக நான் ஏதாவது பண்ணலான்னு தான் இருந்தேன். அதுக்குள்ளதான் நீங்க வந்துட்டீங்க. நான் போய் சமைக்கிறேன்.
இப்ப போய் சமைக்காத, நான் உனக்காகவும் உங்க அம்மாவுக்காகவும் நீ செஞ்ச பரோட்டாவையே நான் எடுத்துட்டு வந்திருக்கேன். ஐயோ சூப்பரா இருக்கு. அதுவும் நீ பண்ணியே பாரு அந்த டொமேட்டோ பரோட்டா. ஆஹா, அற்புதமா இருந்தது வெண்ணிலா, சூப்பரா இருந்தது தெரியுமா?
என்னது டொமேட்டோ பரோட்டா பண்ணாலா வெண்ணிலா? அடடடடா, இத சாப்பிட்டா எவ்வளோ அற்புதமா இருக்கும்ல.
அப்படின்னுட்டு காந்தம்மா ரொம்ப ஆர்வத்தோட வெண்ணிலா செஞ்ச டொமேட்டோ பரோட்டாவை எடுத்து சாப்பிட்டாங்க. அந்த சாப்பிடும் போது அவங்க நாக்க எச்சி ஊறிச்சு. அவ்வளோ ருசிச்சு ருசிச்சு ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டாங்க. அட ரங்கையா, நீங்க சொன்னது ரொம்ப கரெக்டு தான். ஆஹா வெண்ணிலா, இந்த பரோட்டாவை நீ சூப்பரா பண்ணிருக்க, ரொம்ப நல்லா இருக்குமா. அப்படியாம்மா, சரி நீ நல்லா சாப்பிடு.
வெண்ணிலா, இந்த பரோட்டா ரொம்ப ருசியா இருக்கு. ஆஹா, அற்புதமா இருக்கு. அதனால நான் ஒரு விஷயம் சொல்றேன், தப்பா ஏதோ எடுத்துக்க மாட்டேல்ல வெண்ணிலா? நினைக்க மாட்டேன்னு நினைக்கிறேன்.
நான் ஏதோ தப்பா எடுத்துக்க மாட்டேன், சொல்லுங்க சித்தப்பா, என்னன்னு?
அதாம்மா, நீ ரொம்ப நல்லா பரோட்டா பண்றல, பேசாம நான் பரோட்டா கடை மாதிரி போடுறேன், நீ எனக்கு பரோட்டா செஞ்சு கொடு. அதை விற்க ஆரம்பிச்சோன்னா நல்ல லாபம் வரும், நீ காசும் பார்க்கலாம், உனக்கும் அது ரொம்ப உதவியா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு உன்ன மாதிரி டமாட்டா பரோட்டா பண்றதுலாம் யாராலையும் முடியாது. நீ எது கொடுத்தாலும் சூப்பரா சமைப்பமா. உன் நல்லதுக்கு சொல்ற, யோசிச்சு பாரு. வரவ பாக்கணும், வருமானத்தை பாக்கணும்ன்ற எண்ணத்துல சொல்றேம்மா.
அம்மாடி வெண்ணிலா, உங்க சித்தப்பா சொல்றதோ கரெக்ட் தானே. நல்லா யோசிச்சு பாருமா, நம்மளே ஏற்கனவே கஷ்டத்துல இருக்கோம். உன் தங்கச்சியும் நமக்கு உதவியே செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டா. இந்த நிலைமையில இருக்கும் போது இந்த பரோட்டாவை தான் செஞ்சு கொடுத்து வியாபாரம் பண்ணி பாரு. ஒருவேளை நல்ல லாபம் வந்து நம்ம முன்னேறத்துக்கோ வாய்ப்பு இருக்குல்ல. பாருமா, யோசிச்சு பாரு. அப்படி ரங்கையாவும் காந்தம்மாவும் சொன்னதுனால வெண்ணிலா கொஞ்சம் யோசிச்சு பார்த்துட்டு இருந்தா. அவங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்கு. ஒருவேளை நம்ம சம்பாதிக்க ஆரம்பிச்சா குடும்பத்தை காப்பாத்தலான்ற எண்ணமும் அவளுக்குள்ள வந்தது. அம்மாடி வெண்ணிலா, என்னம்மா யோசிச்சிருக்க நீனு? அம்மா, நான் யோசிச்சிட்டேம்மா. இன்னிலேருந்தே டொமேட்டோவும் பரோட்டா செய்யலான்னு யோசிச்சிட்டேன். நான் இன்னிலேருந்தே அதை ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். நல்லதுமா, நல்லது. நல்ல யோசனை, நல்ல முடிவாதாம்மா எடுத்திருக்க நீனு அப்படின்னு வெண்ணிலா காந்தம்மா கிட்ட சொன்னா. காந்தம்மா ரங்கையா கிட்டயும் இந்த விஷயத்த சொன்னா. ரங்கையாவும் வெண்ணிலாவும் சேர்ந்து பரோட்டா கடையை ஆரம்பிச்சாங்க. நல்லபடியா பரோட்டாலாம் பண்ணி வியாபாரத்தை முதலா கொண்டு வரணும்னுட்டு ஆசைப்பட்டாங்க. ரங்கையாவும் வெண்ணிலாக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாரு. ஒரு நாளைக்கு வெண்ணிலா, சித்தப்பா நீங்க சொன்ன மாதிரி வியாபாரத்தை ஆரம்பிச்சிட்டோம். ஆனா டொமேட்டோ பரோட்டா வாங்குறதுக்கு யாராவது வரணும் இல்லையா?
வருவாங்கம்மா, வருவாங்க. இன்னைக்கு முதல் நாள் தானே, அதனால கம்மியா எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு. நிறைய பேருக்கு தெரிய தெரிய சீக்கிரம் நிறைய பேர் வருவாங்க பாரு.
அம்மாடி வெண்ணிலா, அங்க பாரு, நிறைய பேர் வராங்க பாரு, கடைக்கால கட்ட போகுது. ஆமாம்மா, பார்க்கறதுக்கே சந்தோஷமா இருக்கு. சரிம்மா, நிறைய பேர் வராங்கன்னு நினைக்கிறேன். நான் சீக்கிரமா பரோட்டா பண்றேன். யாருக்கும் நீங்க இல்லைன்னு சொல்லாம கொடுங்கம்மா. ஆ சரிம்மா, சரி. இன்னைக்கு நல்லா போனி ஆகணும்னு வேண்டிக்கிறேன் அப்படின்னு தினமும் பரோட்டா கடையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் வெண்ணிலா சுட சுடன்னு பரோட்டா போட்டு கொடுத்துட்டு இருந்தா, இங்க ரங்கையாவும் அப்புறம் வெண்ணிலா அம்மாவும் அதை கொண்டு போய் பரிமாறுற வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. அவளுக்கு உதவியா இருந்தாங்க.
பரவாயில்லம்மா, இன்னைக்கு நல்லபடியா போனி ஆயிருக்கு, நல்ல லாபம் வந்திருக்குல்ல.
இங்க பாரு வெண்ணிலா, இன்னைக்கு வந்த லாபத்துல உனக்கு பாதி எனக்கு பாதி. இப்படிதான் வியாபாரத்தை நடத்தணும், புரிஞ்சுதா? இதுதான் உனக்கு நான் சொல்லி தரேமா.
ஆ சரிங்க சித்தப்பா, அப்போ எல்லாத்தையும் சீக்கிரமா வந்து நீங்க கொஞ்சம் கணக்கு வழக்கு பாருங்க.
சரிம்மா, வரேன்.
அப்படின்னு சொல்லிட்டு ரங்கையா அங்கிருந்து போயிட்டாரு. அன்னைக்கு வந்த லாபத்தை ரொம்ப ரசிச்சு ரசிச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டு பார்த்தாங்க காந்தம்மா. அப்ப அவங்க வெண்ணிலா கிட்ட, உண்மையிலே உனக்கு ரொம்ப நல்ல மனசுமா, அம்மாவை கஷ்டப்பட்டு பாத்துக்கணும்னு நினைக்கிறேன், எனக்காக உயிரே கொடுக்க ரெடியா இருக்க. இவ்வளோ கஷ்டப்படுற நீ என்னைக்கும் நல்லா இருக்கணும், நல்ல வாழ்க்கை உனக்கு அமையணும்னு நான் வேண்டிக்கிறேம்மா. சூப்பரா வருவேன். அம்மா, இந்த பணத்தை ஜாக்கிரதையா எடுத்து வைமா, இதை நல்ல காரியத்துக்காக நம்ம பயன்படுத்தணும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வெண்ணிலா தினமும் அவங்க அம்மாவுக்கு சம்பாதிக்கிற காசை கொடுத்துக்கிட்டே வந்துட்டு இருந்தா. அப்படி நாளுக்கு நாள் வெண்ணிலாவோட பரோட்டா பிஸ்னஸ் அதிகமாயிட்டே வந்தது. நிறைய ஜனங்க வந்து அவகிட்ட பரோட்டா வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. டொமேட்டோ பரோட்டாவோட வியாபாரத்தை பத்தி நிறைய பேருக்கு தெரிய வந்து அங்க கடைக்கு இன்னும் பக்கத்து ஊர்ல இருந்தெல்லாம் வந்தாங்க. அப்படி ஒரு நாள் தான் ஹாசினியும் டொமேட்டோ பரோட்டாவை பத்தி கேள்விப்பட்டு வெண்ணிலாவோட கடைக்கு வந்தா. சின்ன பொண்ணு ஹாசினியை பார்த்த அவங்க அம்மா ரொம்ப ஷாக் ஆகி அவகிட்ட, என்னம்மா வேணும்? டொமேட்டோ பரோட்டா வேணுமா உனக்கு? அம்மா நான் தாம்மா உன் சின்ன பொண்ணு ஹாசினி, என்ன தெரியாத மாதிரி கேக்குற? இங்க பாரும்மா, முதல்ல உனக்கு என்ன வேணும்னு ஆர்டர் பண்ணு. எங்க வியாபாரத்துலாம் வந்து கெடுத்துட்டு இருக்காத. என்ன வேணும்? அம்மா ப்ளீஸ்மா, அப்படிலாம் சொல்லாதம்மா. நான் ஏதோ அன்னைக்கு கோவத்துல அப்படி சொல்லிட்டேன். அப்புறம் என் தப்பு என்னன்றதை நானே உணர்ந்தேன் தெரியுமா? இப்போ நான் தனியாக தான் இருக்கேன். நான் உங்களை எவ்வளோ மிஸ் பண்ணுறேன் தெரியுமா? என்னை மன்னிக்க மாட்டீங்களா? ஏதோ தெரியாம தானே தப்பு பண்ண அக்கா, நீயாவது சொல்லுக்கா அம்மா கிட்ட. சாரிம்மா, சாரிக்கா, என்னை புரிஞ்சுக்கோங்க. நான் வேணும்னே ஏதோ பண்ணல, அன்னைக்கு ஏதோ ஒரு கோபத்தில் அப்படி சொல்லிட்டு போயிட்டேன் அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னா ஹாசினி. தான் தங்கச்சி இப்படி வருத்தப்படுறத பார்த்து உடனே வெண்ணிலா அவ தங்கச்சி அவகிட்ட கூப்பிட்டு பேசினா. ஹாசினி, நீ எதுக்கும் கவலைப்படாத. நீ என்ன செஞ்சாலும் நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன். ஏன் தெரியுமா? நான் இன்னும் உனக்கு அக்காவா தான் இருக்கேன் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் ஹாசினிக்கு அவ தப்பு எல்லாமே புரிஞ்சுது. ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க. ரெண்டு பொண்ணுங்களும் சேர்ந்ததை நினைச்சு காந்தம்மாக்கு ஆனந்த கண்ணீர் வந்தது. இனி அது எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும்னு அட்வைஸ் பண்ணாங்க. வெண்ணிலாவோட பரோட்டா பிசினஸ் பெரிய அளவுல வந்தது. மூணு பேரும் சேர்ந்தே அந்த பிசினஸை செஞ்சாங்க.